Praise the Lord. Hallelujah. அன்பர்களே, உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் அடை காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்கள் நடக்கும். யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். ஆகவே ஆண்டவர் சொல்லிய வார்த்தைகளால் ஏற்கனவே தூய்மை ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தூய்மையாக்கக்கூடிய அந்த செயல் நடைபெறுகிறது. ஆம் அன்பர்களே, இந்த கடவுளுடைய வார்த்தை, இந்த வார்த்தை தூய்மையாக்கக்கூடியது. இந்த கடவுளுடைய வார்த்தை நெருப்பு. இயேசு கிறிஸ்து பேசக்கூடிய வார்த்தை அவர் கூட இருக்கக்கூடியவங்களை பரிசுத்தமாக்கியது, தூய்மையாக்கியது என்று யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை நீங்கள் உள்ளத்தில் வச்சுக்கோங்களேன். ஒரு மனுஷன் கோபமாய் பேசும் பொழுது நமக்கு ஒரு விதமான வேதனை வரும். பாவத்துக்குரிய வார்த்தைகள் சொல்லும் பொழுது ஒருவேளை அதில் நாம் ஈர்க்கப்படலாம். இங்கே இயேசு பரிசுத்தமானவர், கடவுளுடைய மகன். அவர் பேசக்கூடிய வார்த்தை ஏற்கனவே திருத்தூதர்களை தூய்மையாக்கிவிட்டது. இன்று நீங்களும் நானும் தூய்மையாக இந்த வார்த்தை நமக்கு பயன்பெறும். இந்த வார்த்தை நீங்கள் அடை காத்து கொள்ளுங்களே, இதை வாசியுங்களே. அன்புக்குரியவர்களே, நிறைய பேர் வந்து thirty days challenge, sixty days challenge, hundred days சேலஞ்செல்லாம் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், உங்களுக்கு வேர்ட் ஆஃப் காடுடைய ஒரு சேலஞ்ச் தரேன். இந்த வார்த்தையை ஒரு நாளைக்கு குறைஞ்சது அரை மணி நேரம், ஒரு பத்து பத்து நிமிஷமாக இல்லை ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷமாக ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வாசித்து பாருங்கள். உங்கள் பார்வை, உங்கள் பேச்சு, உங்கள் செவிப்புலன், உங்கள் சிந்தனை தூய்மையாகும். என்னுடைய வார்த்தை உங்களுக்குள் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்பதை எல்லாம் உங்களுக்கு அவர் செய்வார் என்று இந்த யோவான் நற்செய்தி பதினஞ்சு அதிகாரம் சொல்கிறார். ஆகவே இந்த வார்த்தை நிலைச்சிருக்குன்னா முதல்ல பரிசுத்தமாக வேண்டும். ஆகவே நாம் பரிசுத்தமாக இந்த வார்த்தை நமக்கு உதவி செய்கிறது. அன்பர்களே, உங்ககிட்ட நான் பாசமாக கேட்டுக்கிறேன். நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உடன் பிறந்தோர், உங்களுடைய நண்பர்கள்கிட்டெல்லாம் சொல்லுங்கள். கொஞ்சம் சொல்லும்போது அவங்க சிரிப்பாங்க. அவங்க கொஞ்சம் உனக்கு வேறு வேலை இல்லையா சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், கொஞ்சம் பைபிள் படிங்களேன், கொஞ்சம் பைபிள் படியுங்களே. இந்த பைபிள் சொத்து, இந்த பைபிள் இந்த உலகத்தில் இருக்கிற சொத்துல மிக உயர்ந்த சொத்து. கொஞ்சம் பைபிள் படியுங்களே. ஏன்னா இங்கே சொல்லியிருப்பாருங்க, நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாக இருக்கிறீர்கள். கடவுளுடைய வார்த்தை தூய்மையாக்கிறது. இன்று நம்ம பலருமே எந்த பாவம் செய்வதிலுமே சந்தோஷப்படுவது கிடையாது. ஐயோ தப்பு செஞ்சிட்டோமே, இந்த ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமே செஞ்ச பிற்பாடு மிகுந்த வேதனைப்படுகிறோம். ச்சே, நான் செஞ்சிருக்கக்கூடாது, எந்த பாவமாக இருந்தாலும். ஆகவே நாம் செய்யாமல் இருக்க நம்முடைய சுய சக்தியால் முடியாதுங்க. என்னால் முடியும் பாவத்தை விட்டு, இல்லைங்க முடியாதுங்க. இந்த கடவுளுடைய வார்த்தையால் தாங்க முடியும். இந்த வார்த்தையை நீங்கள் பிடிச்சிக்கோங்களேன், இந்த வார்த்தையை வாசியுங்களேன், இந்த வார்த்தையை அடைக்காத்து பாருங்களேன். உங்கள் பிள்ளைங்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுடைய பேரை விவிலியத்துக்குள்ளே எழுதி வச்சு, உங்கள் வாழ்க்கை துணையுடைய பேரை விவிலியத்துக்குள்ளே எழுதி வச்சு, உங்கள் பிரச்சனையை விவிலியத்துக்குள்ளே எழுதி வச்சு அடைக்காத்து இறைவசனம் வாசிங்க. இறைவசனம் வாசிக்க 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 பாவத்தின் கட்டுகள் அறுக்கப்படும். இறைவசனம் வாசிக்க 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 பாவத்தின் நாற்றம் எரிக்கப்படும். இறைவசனம் வாசிக்க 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 எல்லா விதமான அந்தகார சக்திகளும் சுட்டெரிக்கப்படும். தூய்மையின் காற்று, பரிசுத்தத்தின் காற்று, ஒரு பெந்தகோஸ்தே காற்று, பரிசுத்த நெருப்பு உங்கள் உடலில், உங்கள் ஆத்மாவில், உங்கள் குடும்பத்தில், நீங்கள் தங்கியிருக்கும் வீட்டில், உங்களோடு வாழக்கூடியவர்களில் ஒரு பரிசுத்த தூய்மையின் நெருப்பு பற்றி எரியும். ஆகவே நீங்கள் ஒருத்தர் இறைவார்த்தையை வாசிங்க. இந்த இறைவார்த்தையை வாசிங்க. தூய்மையாக்கும் நெருப்பு. இங்கே என்ன சொல்லியிருக்குன்னா, ஏற்கனவே தூய்மையாக இருக்கிறீர்கள். இந்த ஒரு சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் தெரியாமலேயே பாவமெல்லாம் வெளியில் போயிடுங்க. அந்த தூய்மையின் நெருப்பு ஏற்கனவே பற்றி எரிய ஆரம்பிக்கும். ஆகவே ஆண்டவரோடு இணைஞ்சிருக்க இது இறை வார்த்தை நமக்கு உதவி செய்யுது. படிக்கும்போது கொஞ்சம் போர் அடிக்கும், ஆனால் கஷ்டப்பட்டு சண்டை போட்டு இதை படித்து பாருங்களேன். நமக்கு ஒரு ஜுரமோ ஒரு தலைவலியோ வந்துச்சுன்னா மாத்திரை நம்ம விரும்பி சாப்பிட்றது கிடையாது, கொஞ்சம் கசக்கும். ஆனால் சாப்பிட்ட பிற்பாடு அந்த வலி போகும். கண்டிப்பாக சொல்கிறேன், இறை வார்த்தை படிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுங்க. கசக்கும், கொஞ்சம் வலிக்கும், கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு வாசித்து பாருங்க. தூய்மை என்னும் காற்று, செழுமை என்னும் காற்று, நிம்மதி என்னும் காற்று, சமாதானம் என்னும் காற்று, விடுதலை என்னும் காற்று உங்கள் உள் அறையை நனைக்கும். ஆகவே இறைவார்த்தை தூய்மையாக்கும், இறைவார்த்தை விடுதலை தரும். இதை பற்றி கொள்ளுங்கள், வாசியுங்கள், வாசியுங்கள், வாசியுங்கள். இறைவார்த்தையை வாசிக்க வாசிக்க வாழ்வின் தரம் உயரும். வாழ்த்துக்கள்.